வாவ், இந்த பாருங்கோ, நல்ல வடிவா அவிஞ்சு வந்துட்டுது. கருவேப்பிலை பாருங்கோ, சுட சுட திருக்க கறி ரெடி ஆயிட்டு. எங்களுக்கு கணக்கான திருக்க நாங்கள் வாங்கிட்டோம் பாருங்க. சைக்கிளில் இன்றைக்கு பயணம். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் வந்து நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான். இன்றைக்கு வந்து என்ன சமையல்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் கேட்டிருக்கிறார். எங்களுடைய நம்பர் வந்து எடுத்து எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிருக்கார். திருக்க மீன் வாங்கி கறி வச்சு போடுங்கோ அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். அதால் இன்றைக்கு சந்தைக்கு போய் திருக்க மீன் வாங்கி கறி வச்சு காட்ட போகிறோம். ஓகே, எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களோட சப்போர்ட் தாங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சைக்கிளில் இன்றைக்கு பயணம். நிசாந்த சைக்கிளில், எந்த சைக்கிள் போட்டு நிற்கிது, நிசாந்த சைக்கிள் தான் போ, சின்ன சைக்கிள், லேடிஸ் சைக்கிள். நல்ல உடன் திருக்க வாய்ந்தான் அண்ணாக்கு சமைச்சு காட்ட போகிறோம். இதை பாருங்க வயல் வழிகளை. பாருங்க, இதான் திருக்க. இதுதான் இன்றைக்கு சமைக்க போற திருக்க. பாருங்க, அழகா பாருங்க திருக்க. எங்களுக்கு கணக்கான திருக்க நாங்கள் வாங்கிட்டோம் பாருங்க. நான் 600 கிராம் வாங்கியிருக்கிறேன். எங்களுக்கு காணும் ரெண்டு பேர் தானே. இந்த வடிவை பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான உடன் திருக்க. இதை இப்போ வெட்டி இங்கே மார்க்கெட்லேயே வெட்டி வீட்டை கொண்டே சமைப்போமே. வெட்டுப்படுது பாருங்க, வடிவா தோலெல்லாம் உரிச்சு தான் வெட்டுவோம். நல்ல அழகா வெட்டியாச்சு. ரைட், திருக்க வாங்கியாச்சு. பார்த்துருப்பீங்க, எல்லாம் அழகா நல்லா உடன் திருக்க வெட்டி வாங்கிக்கொண்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறேன்னு. இனி கொண்டே கழுவி போட்டு வடிவா சமைக்க வேண்டிய வீட்டை வந்தாச்சு. நீ தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ காணொலியில உறவுகளே. உறவுகளே, மார்க்கெட்டுக்கெல்லாம் போய் திருக்க வாங்கியிருந்தாச்சு, வீட்டை கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை கழுவி எடுக்க போகிறோம். திருக்க கழுவுறதுல ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்தான். மீன்கள் மாதிரி கழுவக்கூடாது. திருக்க வந்து எப்படி கழுவுறதுன்னு சொல்லி பார்ப்போமே. இந்த பாருங்கோ, இந்த திருக்கை நீங்கள் சந்தையில் வாங்கி வெட்டுறதுன்றாலும் சரி, வீட்டை கொண்டு வந்து வெட்டுறதுனாலும் சரி, திருக்கை கழுவும் போது கட்டிப்பு ஒரு கரண்டி, அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம முதல் வடிவாக இப்படியோ பிணைஞ்சு கழுவணும். ஏன் இப்படி கழுவுறேன்னு சொன்னால் திருக்க வழுவழுப்பு தன்மை திருக்கையில் அதிகம் இருக்குது. எப்படி தான் தோல் எடுத்து வெட்டினாலும் சில திருக்கைகளுக்கு தோல் எடுக்க தேவையில்லை. எப்போவுமே மஞ்சளும் இப்படி கட்டி உப்பும் போட்டு வடிவாக இப்படி பிணைஞ்சு இப்படி கழுவணும். அப்போ அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் வரும். சில பேர் அப்படியோ காய்ச்சிருவினம். அப்படி வழுவழுப்பு தன்மையோட காய்ச்சினா கறி வந்து கூழ் மாதிரி வந்துடும். இந்த பாருங்க அந்த வழுவழுப்பு தன்மை இந்த இந்த அந்த நுரைத்தன்மை வருது பாருங்க. அந்த இது இருக்கிறபடியால தான், அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கிறபடியால தான் அந்த நுரைத்தன்மை வரும். திருக்கையெல்லாம் வடிவாக கழுவி எடுத்தாச்சு உறவுகளே. மேக்சிமம் திருக்கை வந்து 6 தண்ணியில் கழுவணும் நல்ல சுத்தமாக. நாங்கள் வடிவாக கழுவி எடுத்துட்டோம் பாருங்க. திருக்க கறிக்கு இப்போ நாங்கள் தேவையானது என்னென்ன எடுத்திருக்கோம்னு சொன்னால் வெந்தயம், கடுகு, புளி, யாழ்ப்பாணத்து கறித்தூள், மஞ்சள், தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், உப்பு, அதோட வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய், பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி. இது வந்து ரச்சி சரக்கு நாங்களே வாங்கி வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம். கூடுதலாக ரச்சி சரக்கு போடுறையில் நாங்கள் ரச்சி சரக்கு போட்டு தான் சமைக்கிறோம் திருக்க கறிக்கு. இந்த திருக்கையை பாருங்கோ, நாங்கள் கொஞ்சம் பெருசாக வெட்டி இருக்கிறோம். இந்த திருக்கை வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக வெட்டி இந்த ரச்சி சரக்கையும் போட்டு சமைச்சிங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ரச்சி கறி சாப்பிட்டு ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுப்பு முடியாது, சட்டி வந்து நல்லா கொதிக்கட்டும். சட்டி சூடாயிட்டு தேங்காய் எண்ணெய் விடுவோம். கொதிச்சிட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இடித்து வச்சிருக்கிற உள்ளி, இதை இவ்வளோத்தையும் முதல் வதக்கி எடுப்போம். இதோட கொஞ்சம் உப்பும் போடுவோம். உப்பு போட்டால் வேலைக்கு வதங்கிடும். காற்று கொஞ்சம் பலமா அடிக்குது இன்றைக்கு.
பாருங்க உறவுகளே, முக்கா திட்டத்துக்கு வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இதுக்கு பிறகுதான் இப்போ நாங்கள் வெந்தயம் போட போகிறோம். முதலே போட்டால் வெந்தயம் வந்து கருகிடும். இப்போ போட்டால் தான் கணக்காக வதங்கி வர வாசமாக இருக்கும். வெந்தயம் வந்து கொஞ்சம் கூட போட போகிறோம், ஒரு கரண்டி. திருக்காக்கறிக்கு வந்து கண்டிப்பாக வெந்தயம் போட்டு சமையுங்கோ, வெந்தயம் போடாமல் சமைக்காதீங்கோ. திருக்காக்கறிக்கு வந்து வெந்தயம் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நல்ல கோல்டு கலருக்கு வதங்கி வந்துட்டு இதோட வெட்டி வச்சிருக்கிற திருக்கையை போடுவோம். இதோட ஒரு கொஞ்சம் மஞ்சளும் போட்டு இப்படியே கிளறி விடணும். இப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கிளறி போட்டு இந்த எண்ணெயோடைய மூடி அவிய விடுவோம். எல்லாம் படி அவிஞ்சு வரட்டும். திருக்க வந்து வடிவ அவியணும். மூடி ஒரு 5 நிமிஷம் அவிய விடுவோம். வாவ், இந்த பாருங்கோ, நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. பார்த்தீங்களா?
நல்ல வாசமா இருக்கு.
நல்ல எண்ணெயிலே அப்படி அவிஞ்சு வர விட்டா நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். தண்ணி ஊற்றாமல் அப்படி எண்ணெயில அவிய விடணும். கறித்தூள் தேவை, உரைப்புக்கு தேவையான அளவு நீங்கள் போடலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக விடுவோம். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஓகே, திருக்க கறி வந்து பால் விடாமல் இப்படியோ பிரட்டலாம் வந்து கொதிக்க விட்டு எடுக்கலாம். பால் வந்து நாங்கள் கொஞ்சமாக விட்டு சமைக்க போகிறோம். இப்போ நாங்கள் முதலாம் பாலில் ஒரு கொஞ்சம் விடுவோம். முதலாம் பால் தேங்காய் பால் கொஞ்சம் விட்டுருக்கிறோம். இதை இப்படியே நீ என்ன செய்யணும், உப்பு வந்து நாங்கள் முதலே போட்டுட்டோம், அதால் வந்து போடையில் கடைசியாக பார்த்து போடுவோம். இதை இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூள் மணமெல்லாம் அப்படியோ போகிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி அவிய விடுவோம். வாவ், இந்த பார்த்தீங்களா, எல்லாம் அப்படியே வடிவாக கொதிச்சு வந்துட்டு பழப்புளியும் கொஞ்சம் விட்டு முதல் கொஞ்சம் உப்பு போட்டதானே, இப்போ கொஞ்சம் பார்ப்போம் உப்பு எப்படி இருக்கான்னு. கொஞ்சம் உப்பு போடணும்.
Oh my God.
உப்பையும் போட்டு இருக்கா ஓகே, இப்போ உப்பு புளியெல்லாம் போட்டு வடிவா கறி வந்து நல்லா வத்தி வந்துட்டு பாருங்க, நல்லா பின்னாடி சைட்ல எல்லாம் அப்படியோ எண்ணெயாக வந்துட்டு. இப்போ இதுக்கு நாங்கள் கொஞ்சமாக மேலால ரச்சிச்சரக கொஞ்சம் போடுவோம். காக்கரண்டி போட்டிங்கன்னா ஓகே. போட்டுட்டு நார்மலாக அப்படியே கிளறி விட்டீங்கன்னா நல்ல வாசமாக இருக்கு என்ன. ஓகே பாருங்க உறவுகளே, சுட சுட திருக்க கறி வந்து ரெடி ஆயிட்டு இதை இப்போ இறக்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. திருக்க கறியெல்லாம் வடிவாக சமைச்சு எடுத்தாச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
நீங்களா டேஸ்ட் பார்க்குறது? இன்னொரு ஆள் இல்லை, சாப்பிட்டு சொல்லணும்.
சூப்பராக இருக்குது உண்மையாகவே. ரச்சி கறி தோற்று போடும் அப்படி இருக்குது. நல்ல உப்பும் புளியும் வந்து சுள்ளன் இருக்கு. திருக்க கறி பொதுவாக எந்த கறிக்கும் வந்து உப்பும் புளியும் வந்து சுள்ளன் இருக்கணும். அப்போ கறி வந்து நல்ல சுவையாக இருக்கும். எப்படி இருக்கு நிஷா?
திருக்க கறியில் அந்த எலும்பு
சூப்பர்.
எலும்புலாம் நல்லா இருக்கும். உண்மையா நல்லா இருக்கு.
ஓகே, இப்படி திருக்க கறி வந்து சமைச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காம எங்களை சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே உறவுகளே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.